வெளிநாட்டு போய் பட்ட படி படிச்சேன், வெளிநாட்டு படிவா உள்நாட்டு படிவா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஆமா, சோதனை செய்து பார்க்க போறோம்.
கேள்வி கேட்க போறேன், நீ பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கேள்விதானே, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்பா.
சரி சொல்லுவியா?
ஆ,
சரி. பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள். என்ன செப்பு? நீ மாட்டாடு கமான்.
இது கேள்வியா?
ஆமா
நாங்க படிச்ச பாடத்துல கூட வரலையே பேர்பட்ட கேள்வி.
வராதுங்க, டிக்ஷனரி கலரணும், நம்ம தான் கலரணும்.
என்னத்தான் டிக்ஷனரி கலர்னா கூட மறுபடியும் கேளு.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள்.
இல்லை, பாண்டமும்
என்ன செப்பு? நீ மாட்டாடு கமான்.
எனக்கு தெரியலப்பா, தெரியல.
தெரியலையா? ஓ My God, அமெரிக்கா படிப்பு பேக்கு வாங்குதுப்பா, பேக்கு வாங்குது.
தெரிஞ்ச அதெல்லாம் சொல்றதுக்கு அப்பேற்பட்ட பொருள் என்னதான்?
நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
என்ன
தேங்காய்.
தேங்காவா?
ஆமா, அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது ஒன்னா வெளுக்காது.
அதனுடைய விளக்கம். ஆமா, அடடே, ஓடு, ஓ, தண்ணி,
மேலே ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள இருப்ப தண்ணி, வானமே பெய்யாத மழை. இது மூணு ஒரு பொருளா தான்.
சபாஷ், No problem, very good.
Understanding? I am understanding. Okay சரி, இன்னொரு கேள்வி.
எப்படி?